P P F திட்டத்தில் ஆண்டுதோறும் ரூபாய் ஐம்பதாயிரம் டெபாசிட் செய்தால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் எவ்வளவு பணம் கிடைக்கும்? வாங்க பார்க்கலாம். P P F scheme இது மிகவும் பிரபலமான மற்றும் பாதுகாப்பான சேமிப்பு திட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது அரசாங்கத்தால் ஆதரிக்கப்பட்டதால் உங்கள் பணத்தில் நூறு சதவீதம் உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. குழந்தைகளின் எதிர்காலம், கல்வி, திருமணம் போன்ற செலவுகளுக்கு சிறிது பணத்தை சேமிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைக்கின்றனர். ஆனால் அதற்கு எந்த திட்டத்தில் முதலீடு செய்வது பாதுகாப்பானது மற்றும் நல்ல வருமானத்தை தரும் என்று பலருக்கு குழப்பங்கள் உள்ளன. அப்படியானால் இந்த திட்டம் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அது பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். அதுதான் பொது வருங்கால வைப்பு நிதியான P P F திட்டமாகும். இது மிகவும் பிரபலமான மற்றும் பாதுகாப்பான சேமிப்பு திட்டங்களில் ஒன்று. இது அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படுவதால் உங்கள் பணத்தில் நூறு சதவீதம் உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. தற்போது P P F திட்டத்தில் முதலீடு செய்பவர்கள் ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஒரு ஏழு புள்ளி ஒரு சதவீதம் கூட்டு வட்டியை பெறலாம். இது பல வங்கிகளில் நிலையான வைப்பு திட்டத்திற்கு வழங்கப்படும் வட்டியை விட அதிகம். இதில் முதலீடு செய்வதும் மிகவும் எளிது. இதில் நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை பெரிய தொகையை முதலீடு செய்யலாம். உங்கள் வசதிக்கேற்ப பணத்தை தவணைகளிலும் முதலீடு செய்யலாம். பொது வருங்கால வைப்பு நிதி கணக்கில் ஆண்டுக்கு குறைந்த குறைந்தபட்சம் ரூபாய் ஐநூறு முதல் அதிகபட்சம் ரூபாய் ஒன்றரை லட்சம் வரை முதலீடு செய்யலாம். நீங்கள் தவணை முறையில் பணம் செலுத்தினால் மாதத்திற்கு ரூபாய் ஐம்பது என்று சிறிய தொகையுடன் தொடர்ந்து முதலீடு செய்யலாம். உதாரணமாக P P F கணக்கில் நீங்கள் ஆண்டுதோறும் ஐம்பதாயிரம் முதலீடு செய்ய முடிவு செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது மாதத்திற்கு ரூபாய் நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஒரு நாளைக்கு ரூபாய் நூத்தி முப்பத்தி ஏழு ஆகும். இவ்வாறு நீங்கள் ஆண்டுதோறும் ஐம்பதாயிரம் வீதம் பதினைந்து ஆண்டுகளுக்கு முதலீடு செய்து வந்தால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் கைகளில் ரூபாய் பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுபது இருக்கும். இதில் நீங்கள் ரூபாய் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டுமே முதலீடு செய்துள்ளீர்கள். ஆனால் உங்களுக்கு வட்டியாக மட்டும் ஆறு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுபது லாபம் கிடைக்கும். இந்த திட்டத்தில் நீங்க சேர சேர விரும்பினால் தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்லது உங்களுக்கு அருகிலுள்ள தபால் நிலையத்தில் கணக்கை திறக்கலாம். இந்த திட்டத்தில் கால அளவு பதினைந்து ஆண்டுகள் ஆகும். அதே போல் நீங்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் கணக்கை தொடரலாம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் கணக்கில் குறைந்தது ஐநூறு டெபாசிட் செய்ய வேண்டும். நீங்கள் அவ்வாறு செய்ய தவறினால் உங்கள் கணக்கு செயல் அற்றதாகிவிடும். பின்னர் நீங்கள் அபராத அபராதம் செலுத்தி அதை மீண்டும் செயல்படுத்த வேண்டும். P P F கணக்கை தொடங்கிய முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்கள் பணத்தை எடுக்க முடியாது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தைகளின் உயர்கல்வி, மருத்துவ செலவுகள் போன்ற அவசர நிலைகளில் பொது போது விதிகளின்படி நீங்கள் பணத்தை எடுக்க முடியும். மேலும் இதில் உங்களுக்கு கடன் வசதியும் உள்ளது.